Welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ipl 2025 ஆக்ஷனில் எதெல்லாம் வந்து பேட் பை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதெல்லாம் தவறாக வந்து பை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். So first Chennai Super Kings எடுத்துட்டிங்க அப்படின்னா, நூர் அகமதை வந்து 10 கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ 10 கோடி ரூபாய்க்கு நூர் அகமது ஒர்த்தா அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது. ரவிச்சந்திரன் அஸ்வின் நான் 9 கோடி 75 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அது ஓகே. பட் ஆனால் வந்து நூர் அகமது வந்து 10 கோடி ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா வந்து நம்ம வந்து 4 பிளேயர் தான் வந்து உள்ள ஃபாரின் பிளேயர்ஸ் விளையாட வைக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து இந்த 10 கோடி ரூபாய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அடுத்தது வந்து கம்போஜ். ஸோ கம்போஜ் வந்து 3 கோடி 40 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ 3 கோடி 40 லட்ச ரூபாய்க்கு இவர் கம்போஜ் வந்து ஒர்த்தா அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அடுத்து குர்ஜப்னீத் சிங், அவர் வந்து 2 கோடியே 20 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து நமக்கு கரெக்டான பையின்னு சொல்ல முடியாது. ஸோ அவரும் வந்து ரொம்ப சூப்பர்லாம் வந்து கிடையாது. நெக்ஸ்ட் வந்து விஜய் சங்கர். விஜய் சங்கர் வந்து 1 கோடியே 20 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ விஜய் சங்கர் ஓகே தான். ஏன்னா வந்து அவர் பேசிக் இதே வந்து 30 லட்ச ரூபா தான். அதுக்கு வந்து 1 கோடியே 20 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ மற்றபடியெல்லாம் வந்து ஏதோ வந்து வாங்கணும் அப்படிங்கிறக்காக வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து பிரச்சனை கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெல்லி கேபிட்டல்ஸ். ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் KL ராகுல் 14 கோடிக்கு வாங்கினதோ, மிச்சல் ஸ்டார்க்கு 11 கோடிக்கு வாங்கினதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. நட்ராஜன். அடுத்து வந்து ஜாக் ஃபேசர்லாம் வந்து 9 கோடிக்கு நல்ல ஒர்த்தான பைனே சொல்லலாம். பட் முகேஷ் குமார் 8 கோடி ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினது கொஞ்சம் அதிகம், ஓவர் தான் சொல்லணும். ஏன்னா முகேஷ் குமாரோட பவுலிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது வந்து கொஞ்சம் பிரச்சனை தான். அடுத்து வந்து சமீர் ரிஸ்வியெல்லாம் வந்து வாங்கினதெல்லாம் வந்து கம்மியான விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பரவாயில்லைன்னே சொல்லலாம். பட் ஆனால் வந்து இதில் வந்து மெயினாக வந்து இந்த முகேஷ் குமார் வாங்கினதான் வந்து இவங்களோட ஓவர் பை, தவறான பைனே வந்து சொல்லலாம். அடுத்து குஜராத் டைட்டன்ஸ். ஸோ குஜராத் டைட்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் எல்லாமே நல்லா வாங்கியிருக்காங்க. ஜோஸ் பட்லர், முகமது சிராஜ், அடுத்து ரபடா எல்லாமே கரெக்டாக வாங்கியிருக்காங்க. பிரசித் கிருஷ்ணாவுக்கு 9 கோடி 50 லட்ச ரூபா அப்படிங்கிறது கொஞ்சம் ஓவர் பைனே சொல்லலாம். ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு தான் இருக்குது. இந்தியன் டீம்லேயும் ஓரளவுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து 9 கோடி 50 லட்ச ரூபா வந்து கொஞ்சம் அதிகம் தான். ஜெரால்ட் கோட்ஸிக்கு வந்து 2 கோடி 40 லட்ச ரூபாங்கிறது ரொம்பவே ஒர்த்தான பையி. ஏன்னா வந்து ஜெரால்ட் கோட்ஸி சூப்பராக பவுலிங் போடக்கூடியவர். ஸோ ரொம்ப சின்ன பையன், ரொம்ப நாளைக்கு வந்து டீமில் வச்சுருக்கலாம். ஸோ அதனால் வந்து 2 கோடி 40 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஒர்த்தான பைன்னு சொல்லலாம். அடுத்தது மற்றவங்க எல்லாமே வந்து இஷாந்த் சர்மா, ஜெயந்த் யாதவ் இவங்களாம் வந்து கம்மியான ப்ரைஸில் வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஓகே தான். அடுத்தது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். ஸோ இவர் வந்து வெங்கடேஷ் ஐயரை வந்து 23 கோடி 75 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது ரொம்ப ஓவரு. ஸோ வெங்கடேஷ் ஐயர் வந்து போன டைம் வந்து நல்லா விளையாண்டாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் 23 கோடிங்கிறது ரொம்ப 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 அதிகம் தான். ஸோ இது வந்து ரொம்ப தவறான ஒரு பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து ரகுவன்சிக்கு வந்து 3 கோடி ரூபாயும் கொண்டது கொஞ்சம் அதிகம் தான்.
அடுத்தது வந்து ரகுமல்லா குர்பாஸ்லாம் வந்து 2 கோடிக்கு 2 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒர்த்து தான். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. அடுத்து மணிஷ் பாண்டே 75 லட்சம், இதெல்லாம் வந்து கம்மியான ப்ரைஸில் வாங்கினது. ஸோ அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை வந்து கிடையாது. அடுத்து லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ். ஸோ இருக்கிறதுலே அதிகமாக காசு போட்டு ரிஷப் பண்டே 27 கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. ஆவேஸ்கான 9 கோடி 75 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினது கொஞ்சம் வந்து அதிகம் தான் சொல்லலாம். ஆகாஷ் தீப்பும் அதே மாதிரி 8 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மற்றபடி வந்து டேவிட் மில்லர்லாம் வாங்கினதெல்லாம் வந்து கரெக்டு தான். மிச்சல் மார்ஸை வந்து 3 கோடி 40 லட்ச ரூபாய்க்கு வாங்கினதெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது. மற்றபடி வந்து அந்த டாப் பையில் வந்து ஆகாஷ் தீப்பையும் ஆவேஸ் கானையும் எடுத்தது வந்து கொஞ்சம் வந்து ஓவர் பை அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது மும்பை இந்தியன்ஸ். ஸோ மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து ஆல்ரெடி வந்து நிறையா பிளேயர்ஸை வந்து தக்க வச்சுட்டாங்க. 5 பிளேயர்ஸை தக்க வச்சுருந்தாங்க. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தீபக் சகர் 9 கோடி 25 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் அதிகம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவர் அந்தளவுக்கு வந்து ஒர்த்தா அப்படிங்கிறது தெரில. அடுத்தது மற்றவங்க எல்லாமே வந்து ஓகே தான், கம்மியான பட்ஜெட்டில் வாங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து பஞ்சாப் கிங்ஸ் 11 தான் இருக்கிறதுலேயே ரொம்ப மோசமான ஒரு பை பண்ணியிருக்காங்க. அதாவது 26 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கு ஸ்ரேயஸ் ஐயரை போய் யாராவது வாங்குவாங்களா? ஸோ ஸ்ரேயஸ் ஐயரை வாங்கினது ரொம்பவே வந்து தவறு தான். ஸோ இது ஸ்ரேயஸ் ஐயர் அப்படிலாம் ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. இந்தியன் டீமில் ரொம்ப மோசமாக பர்ஃபார்ம் பண்ணி அவரை வெளியே அனுப்புறதுக்கு அளவுக்கு அனுப்பி விட்ருக்குறாங்க. ஸோ அவர் வந்து திரும்ப ஃபார்ம்லேயும் கிடையாது, எதுலேயும் கிடையாது. அவரை போய் வந்து 26 கோடி 75 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஒஸ்ட்டு பை அப்படிங்கிறது இதுதான். அடுத்து வந்து ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து 18 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினது, இது அதை விட மோசமானது. ஹர்ஷ்தீப் சிங்கோட எதுக்குமே வந்து அவரோட பவுலிங் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் இருக்காது. ரெண்டாவது வந்து பேட்டிங்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. சும்மா வந்து ஏதோ வர்றோம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவர் போய் 18 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒர்த்தான பை கிடையாது. சஹல் ஓகே, 18 கோடி ரூபாய்க்கு வாங்கினதுக்கு சஹல் வந்து ஓகே தான். ஸ்டவுனிஸ் 11 கோடிக்கு ஓகே. அடுத்தது மார்க்கோ ஜான்சன்லாம் வந்து 7 கோடிக்கெலாம் வந்து ஒர்த்து தான், ஓகே தான். பட் இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயரை வந்து 26 கோடி 75 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது ரொம்பவே வந்து வேஸ்ட்டு. அடுத்தது வந்து மற்றதெல்லாம் வந்து ஃபெர்கசன் 2 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒர்த்தான பை தான் வாங்கி பண்ணியிருக்காங்க. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ். ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து தூசர் தேஷ்பாண்டே வந்து 6 கோடியே 50 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இது இந்த சென்னை சூப்பர் கிங்ஸே வாங்க மாட்டாங்க. அடுத்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. ஸோ ஹேசல்வுட்டு 12 கோடி 50 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஓகே தான். ஃபில் சால்ட்டை வந்து 11 கோடி, அதெல்லாமே கரெக்டு தான். ஜிதேஷ் சர்மாவுக்கு 11 கோடி ரூபா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம். புவனேஷ்குமார் ஓகே, பட் அவர் வந்து கொஞ்சம் ஃபார்மில் இல்லை. அவர் வந்து 10 கோடி 75 லட்சத்துக்கு வாங்கினது கொஞ்சம் அதிகம் தான். மற்றபடி ஓகே தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. கர்னூல் பாண்டியாவை 5 கோடி 75 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அவரோட பேட்டிங்லாம் இப்போ அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை.
ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா மற்ற எல்லாமே ரொமாரியோ ஷெஃபர்லாம் வந்து 1 கோடி 50 லட்சத்துக்கு வாங்கினதெல்லாம் வந்து ஒர்த்தான பைன்னு சொல்லலாம். அடுத்து வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஸோ இவங்க வந்து எப்படி வந்து அவங்க ஸ்ரேயஸ் ஐயர் வாங்கினாங்களோ அதே மாதிரி இஷான் கிஷானை 11 கோடி 25 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒர்த்தான பைன்னு சொல்லவே முடியாது. இஷான் கிஷான் அவ்வளோ பர்ஃபார்மர்லாம் கிடையாது. முகமது ஷமி 10 கோடிக்கு வந்து ரொம்ப ஒர்த்தான பை. அடுத்து வந்து ஹர்ஷல் பட்டேலா 8 கோடி ரூபாய்ங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். மற்றபடி அபினவ் மனோகரை வந்து 3 கோடி 20 லட்சத்துக்கெலாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம். மற்றபடி ஓகே தான், எல்லாமே வந்து கம்மியான பையில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைமு நிறையா பேர் வந்து தவறான பை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எங்களோட தனிப்பட்ட கருத்து. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களை தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.